என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில். என்னங்க பாட்டெல்லாம் பலமாக பாடுறோம்னு நினைக்கிறீங்களா? விவசாயிகள் தினம்னாலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் தன்னால் வருதுங்க. இதெல்லாம் எங்கெங்க உங்களுக்கு தெரிய போகுது? ஹலோ ஹலோ ஹலோ, விவசாயிகளோட பெருமையை தெரியாதவங்க நினச்சிக்கிட்டீங்களா? விவசாயிகளுக்காக உழவர் திருநாள்னு ஒரு திருநாளே கொண்டாடுறவங்க தமிழன் அப்படின்னு நீங்கள் கோவப்படுறது எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. உண்மைதாங்க. தமிழன் விவசாயத்தோட பெருமையை எடுத்து சொல்றதுல இந்த உலகத்தில் அவன் அடிச்சுக்க யாருமே இல்லைங்க. தமிழனுக்கு நிகர் இந்த விஷயத்துல தமிழன் மட்டும்தாங்க. இருந்தாலும் நம்ம இந்திய நாட்டில் விவசாயிகள் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தாங்க இன்னைக்கு இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி நம்ம பாப்பா ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அதை சொல்லிக்கிட்டுங்க.
Kavikuyil channel கவிதைக்காக மட்டும் இல்லைங்க, கவிதையோடு சேர்த்து ஒரு தகவலையும் கொண்டு சேர்ப்பதுதான் எங்கள் நோக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நிஜமாவே இந்த விஷயத்த உங்க பாப்பா தான் சொல்ல வந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியுதுங்க. இருந்தாலும் நம்ம பேச்சை டைவர்ட் பண்ணிடுவோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தினம் அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி கொண்டாடப்படுதுங்க. அது ஏன் எதற்காக அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. என்னடா படத்தில் ஒருத்தர் இருக்காரே, அவருக்கும் விவசாயிகள் தினத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாங்க. இவர் பேர் தாங்க Chaudhari Charan Singh. 23 டிசம்பர்ல 1902வது வருஷம் பிறந்தாருங்க. இவரோட பிறந்த தினத்தை தான் நாம விவசாயிகள் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஓ, அப்படி என்ன இவர் விசேஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? இவர் வேற யாரும் இல்லைங்க, நமது பாரதத்தோட 5வது பிரைம் மினிஸ்டருங்க. இதுல ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் அல்லாத ஒரு முதல் பிரதமர் தாங்க இவர். இவர் 28 ஜூலை 1979 இருந்து 14 ஜனவரி 1980 வரைக்கும் நமது பாரதத்துக்கு பிரதமராக இருந்தாருங்க. ஓ, இதுதான் விஷயமா, இதுக்காக தான் விவசாயிகள் தினமா கொண்டாடுறாங்களா அப்படின்னு நீங்க கேட்கிறீங்களா? இல்லைங்க. இவர் அவரோட ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்காகவும் விவசாயிகளோட நலனுக்காகவும் நிறையவே போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தியிருக்காருங்க. இவர் அமைச்சராக இருந்த பீரியட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்காக நில உச்சவரம்பு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாருங்க. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அரசாங்கம் 2001ல இருந்து இவரோட பிறந்த நாளை ஒவ்வொரு வருடமும் விவசாயிகளோட தினமா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. என்னடா திடீர்னு திருக்குறள் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? உண்மைதானேங்க. நீங்க என்ன வேலை வேணாலும் செய்யுங்க, எது வேணாலும் பண்ணுங்க, ஆனா உங்களுக்கு கடைசியா சாப்பாடுன்னு வரும்போது உங்களுக்கு விவசாயம் மட்டும்தாங்க கை கொடுக்கும். அதனாலதான் நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு அருமையான நேரத்துல நம்ம விவசாயிகளை பத்தி நான் ஒரு கவிதையும் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேங்க.
வேணாவா
உலகின் சுயநலமில்லாத மண்ணின் மைந்தனே, தமிழனாய் தலை நிமிர்ந்து நிற்கும் பெருமை உனக்கு மட்டும்தான் சொந்தம். உன் வாழ்வு உன் சுயநலத்திற்காக அல்ல, உன்னை ஏசும் அனைவரின் வயிற்றுப் பசிக்காகவும் தான் என்பதை உணராத சில மனிதர்கள் படைத்த கடவுளிடமே சில லட்சங்களை லஞ்சமாக அள்ளித் தருபவன் தமக்கு உணவளிக்கும் விவசாயிக்கு உற்பத்தி பொருளின் விலையை முறையாக வழங்க மறுப்பது ஏனோ? விளைவித்த பொருளுக்கு விளம்பரமும் தேடாமல் அதை மதிப்பையும் உணராத மனிதனிடம் சிக்கி தவிக்கிறது உன் உழைப்பு. மெழுகாய் உருகும் விவசாயியை வாழவிடு, அவன் ஒளியில் நீ செல்லும் பாதையை நீயே அறிவாய். நீங்களும் விவசாயிகளுக்கு மறக்காம ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. வாழ்க விவசாயம், விவசாயியை காப்போம்.
இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.